என்ன புள்ள பெத்து வச்சிருக்காளுங்க. நானும் காலையில இருந்து ரிமோட்டு காரை கூட்டுறா, கொஞ்ச நேரம் விளையாண்டு தரேன்னு கேக்குற, மதிக்க மாட்றா. இதுல வேற வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறம் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவேன்னு சொல்லுவாங்க. நம்பவே கூடாது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பிடிச்ச ரிமோட் கார் வாங்க முடியல. இதுல வேற இன்னைக்கு சர்வதேச ஆண்கள் தினமா ஃபேஸ்புக்ல போட்டிருக்கு. எப்படியும் பெண்கள் நம்மளை செலிப்ரேட் பண்ண போறது இல்ல, நம்மளே நமக்கு பார்ட்டி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஏடிஎம்க்கு போய் அக்கௌண்ட்ல இருந்து 500 ரூபாய் எடுத்துட்டு ரசீதை கசக்கி தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்து பர்ஸை திறந்து பார்த்தா பர்ஸுக்குள்ள ரசீது. முளைச்சு மூணு இலை விடல, அதுக்குள்ள மரியாதை இல்லாம பேசுற, ஆ?
அம்மா, இந்த குடிகார பையன் அடிக்கிறாம்மா.
அதுக்கு அவங்க அம்மாவை கூப்பிடுற?
எவன்டா அவன் என் தங்கப்புள்ள மேல கை வச்சது?
அது ஒண்ணும் இல்ல தங்கச்சிம்மா, மாப்பிள்ளை கூட விளையாண்டுட்டு இருந்தேன். ஏண்டா, நேத்து ஒரு நாள் கடையிலன்றதுக்குள்ள மேல கை வச்சிட்டல்ல, இப்ப வாடா டேய், வாடா. பாலு, பஸ் ஸ்டாண்டு பாலு. ஐயோ, நேத்து தான் அடி வாங்கின்னு போனான், திருப்பி வந்து நம்ம உயிருங்களை வாங்குறானே. டேய், இவனை யாருன்னா கூட்டின்னு போங்களா, கோவத்துல போட்டு கிட்ட போறான். நாய் 100 ரூபா குவார்டர் குடிச்சிட்டு வந்து தாவா இருக்குது. ஏய், 100 இல்ல, 110. மகனே, நாங்கெல்லாம் ராவான ரவுடி. இது பஸ் ஸ்டாண்டு பாலுவோட கோட்டடா. நான் ஆவடியில துப்புனா அம்பத்தூர் நனையும், தாம்பரத்துல தட்டினா பாரிஸ் எகுறும்டா. ஐயோ ராமா, டேய், எனக்கு அந்த 100 ரூபா குவார்டர் ஒண்ணு வாங்கிட்டு வந்து தொலைடா சாமி. மம்மி, மம்மி, இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போட்டுக்கட்டுமா?
ஒழுங்கா ஸ்கூல் போயிடு. அப்படி இல்ல கம்பியை காய்ச்சி வாயிலே சூடு போட்டுருவேன்.
இல்லம்மா, வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாயிருக்குன்னு சன் டிவில சொன்னா, அதனால தான் லீவ் எடுத்துக்கிட்டு வான்னு கேட்டேன். மச்சான், பக்கத்து வீட்டுல கோழியை கொன்னுட்டாங்க. ஐயோ, பாவமா இருந்துச்சு, தட்டி கேட்க போனேன். கேட்டியா? ஒரு கிண்ணத்துல குழம்பு கொடுத்தாங்க. சரி, வாங்கிட்டு வந்துட்டா. வாங்கி வந்துட்டியா? நீலாம் என் நண்பனே இல்லடா. இல்ல மச்சான், உனக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். எனக்கும் சேர்த்து வாங்கியிருக்கியா? நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டோமோ? சரி மச்சான், உனக்கு பிடிக்காத பொருள் நானும் சாப்பிட மாட்டேன். கீழே ஊத்திடுறேன். கீழே ஊத்துறியா? ஊத்துனா முடிவாயிடுச்சு, அதை வாயில ஊத்த வேண்டியதான்டா. என்னோட மொத்த கேரியர்லயும் இன்னைக்கு தான் என்னோட தலை சிறந்த மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கேட்மேன் குறிஞ்சி முத்தானோட பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே ஒரு அந்நிய சக்தி நுழைஞ்சிருக்கு. என்னோட ரேடாரை தாண்டி ஒளியறதுக்கு நீ என்ன பெரிய ஸ்பைடர்மேன் நினைப்போ? உனக்கு நான் தாண்டி அல்டிமேட் வில்லன். கொஞ்சம் ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டுமோ? கால் ஸ்லிப் ஆகுதே. கிராவிட்டி இன்னைக்கு நம்ம கையில இல்ல. இந்த மிஷனுக்கு டீஆக்டிவேட் கொடுத்துட்டு இப்பவே ஸ்லீப் மோடுக்கு போவோம்.
எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சேர்த்து வைக்கவே முடியல. சம்பாதிக்கிறதெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியல. இதுக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும் கடவுளே. டேய் கம்நாட்டி, கம்நாட்டியா? பின்ன கடவுள் இருக்கலாம் உனக்கு பதில் சொல்லுவாரா? நான் சொல்றேன்டா. எப்ப நீ 499 400 ரூபான்னு பார்க்காம 500 ரூபான்னு பாக்குறியோ, 999 900 பார்க்காம 1000 ரூபா பாக்குறியோ, அப்பதான் உருப்பிடுவ. ஆமா மச்சான், அதுவும் கரெக்ட் இல்ல. ஐயோ, ஏய் எங்கடா பேசிட்டே இருக்கும் ஓடுறா? அட நீ வேற, மறந்து போச்சு மச்சான். என் பொண்டாட்டி மொபைல் ரீசார்ஜ் பண்ண சொல்லியிருந்தா. இன்னைக்கு மட்டும் தான் ஆஃபர் 299 ரூபா. நாளைக்கு பண்ணா 300 ரூபாவா? அதுதான்.